தோல்வி கற்று தரும் பாடம். வெற்றிக்கு நிறைய உறவு முறைகள். ஆனால் தோல்வியோ கண்டுகொள்ள ஆளில்லாத ஓர் அனாதை என்பார்கள். வெற்றியை கொண்டாடும் உலகம் தோல்வியை கொண்டாடுவதில்லை. ஆனால் தோல்வி பாதையை கடக்காமல் வெற்றியை எட்ட முடியாது என்பதை வெற்றியாளர்கள் அனைவரும் உணர்ந்தே இருக்கிறார்கள். தோல்வி படிகளின் மீதேறிதான் வெற்றி உப்பரிகையை அடைய முடியும் என்பதை வெற்றியாளர்கள் மட்டுமே அறிந்திருக்கிறார்கள். அதனால் தான் தோல்விகளின் போது அவர்கள் மனம் சோர்வதில்லை, நிமிர்ந்தெழுகிறார்கள். அதை உணராதவர்கள் முதல் தோல்வியிலேயே முதுகு முறிந்து மூர்ச்சையாகி விடுகிறார்கள். தோல்விகளையும் துயரங்களையும் சோதனைகளையும் எதிர்கொண்டு வீறு உலகம் வியக்கிறது. கொண்டெழுபவர்களைத்தான் மதிக்கிறது. தோல்வி பல காரணங்களால் வரலாம். முயலாமை, உழையாமை இவற்றால் விளையும் தோல்விகள்தான் நிரந்தரமானவை. உடல் குறைபாடோ பொருளாதார பின்னடைவோ ஏற்படுத்தும் தோல்விகள் தற்காலிகமானவை தான். பேச்சு குறைபாடு, அழகற்ற முகம் இவற்றை காரணம் காட்டி நடிப்பு துறையில் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் உலக அளவில் புகழ்பெற்ற நடிகராய் வெற்றி கொடி நாட்டிய சரித்திரத்தை பார்ப்போம். இங்கிலாந்தை சேர்ந்த அந்த நடிகர் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். அப்பா விவசாயி. நடிகருக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அட்மிஷன் கிடைத்தது. அங்கு படிக்கும்போது அவருக்கு நடிப்பில் ஆர்வம் ஏற்பட்டது. ஒரு காமெடி நாடக குழுவில் சேர்த்து கொள்ளப்பட்டார். ஆனால் அவரது பேச்சு குறைபாட்டால் சிறப்பாக அவரால் நடிக்க முடியவில்லை. என்றாலும் அவரது நடிப்பார்வம் அவரை விடாமல் துரத்தியது. எனவே நடிப்பதற்கான வாய்ப்புகளை தேடி அலைந்தார். ஆனால் அவரது திக்குவாய் பிரச்சினையால் பல தொலைக்காட்சிகள் அவரை நிராகரித்தன. என்றாலும் இப்படி ஒரு கடினமான சூழலிலும் அவர் தன் திறமையை நம்பினார். ஒரு நாள் தனக்கு என்ன குறை என்று சுய ஆராய்ச்சியில் ஈடுபட்ட போது அவர் ஒரு விஷயத்தை கவனித்தார். சில கேரக்டர்களை செய்யும் போது மட்டும் அவரால் சரளமாக திக்காமல் பேச முடிந்தது. அந்த சுய தரிசனமே அவரது திருப்புமுனையாக அமைந்தது. அந்த சுய தரிசனம் இதுதான். மற்றவர்கள் கொடுக்கும் ஸ்கிரிப்டை பேசும்போது மட்டுமே அவருக்கு திக்கியது. அவரது சொந்த ஸ்கிரிப்டை பேசும்போது சரளமாக பேச முடிந்தது. இதனை புரிந்து கொண்டு அவர் தொடர்ந்து முயன்றார். ஆனாலும் வழக்கம் போல நிராகரிக்கப்பட்டார். காரணம் திக்குவாய் தவிர அவருக்கு அழகான முகமோ கதாநாயகனுக்குரிய உடல் வாகோ இல்லாததையும் ஒரு குறியாக கூறினார்கள் நிராகரித்தவர்கள். அதற்காக அந்த நடிகர் சற்றும் சோர்வடையவில்லை. புதுமையாய் முயன்றார். அதன் விளைவு அவரை பற்றி மற்றவர்கள் நினைத்த அனைத்துமே தவறான முடிவுகள் என்பதை தன் வெற்றியின் மூலம் நிரூபித்தார். இப்படித்தான் தொலைக்காட்சிகளில் மிஸ்டர் பீன் சீரியல் உலக அளவில் சட்டை போட போட தொடங்கியது.